Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
Nellai தொகுதியில் துவக்கத்தில் முன்னேறி வந்த பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் திடீரென பின்னடைவை சந்தித்தார். 6 சுற்றுகள் முடிந்தபோது காங்கிரஸ் வேட்பாளர் ராபர்ட் புரூஸ் 1.36 லட்சம் ஓட்டு பெற்றார். அப்போது நயினார் 93,000 ஓட்டு வாங்கியிருந்தார். நயினாரை விட கூடுதலாக 43,476 ஓட்டு ராபர்ட் புரூஸ் பெற்றிருந்தார். இதனால் நயினாருக்கு பின்னடைவு ஏற்பட்டது. இதற்கிடையே ஓட்டு எண்ணும் மையத்துக்கு விசிட் வந்த நயினார் நாகேந்திரன் சோகத்துடன் காட்சியளித்தார். ரிசல்ட் எதுவாக இருந்தாலும் மக்கள் தீர்ப்பை ஏற்பேன் என்றார். அவரது பேச்சில் வழக்கமான உற்சாகம் இல்லை, தழுதழுத்த குரலில் பேசினார்.
இப்போ மூணாவது சுற்று முடிஞ்சு அஃபீஷியலாக 3 சுற்று முடிஞ்சிருக்கு. அதில் வந்து ராபர்ட் புரூஸ் முன்னிலையில் இருக்கிறார். எல்லா செய்தியும் உங்களுக்கு தெரியுமே, நீங்கள் தான் எங்களுக்கு செய்தி சொல்லணும்.
முடிவுகள் மாறும்னு நினைக்கிறீங்களா? இல்லை அடுத்த முடிவுகள் மாறும்னு நினைக்கிறீங்களா?
எப்படிங்க? ஆமாம், இப்போ வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குல்ல. இப்போ திருநெல்வேலிலாம் முதல்ல வந்து எங்களுக்கு லேக்கிங் இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் கூடிக்கிட்டு வருது. அதே மாதிரி இப்போ நாங்குநேரி கொஞ்சம் கூடிக்கிட்டு வருது. அதனால் வாய்ப்பு அப்படிங்கிறத பொதுமக்கள் போட்ட ஓட்டு, அது எதுவாக இருந்தாலும் வரவேற்கணும்.
பாளையங்கோட்டையில் வீக்காக இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் பாளையங்கோட்டையில் நல்லா கணிசமான ஓட்டு வாங்கியிருக்கீங்க, எப்படி பார்க்குறீங்க?
பாளையங்கோட்டையில் நல்ல ஓட்டு கிடச்சி.
சிறுபான்மை மக்கள் அதிகமாக வசிக்கிறதுனால திமுகவுக்கு ஆதரவுன்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு கருத்து இருக்குது.
இல்லை, அப்படி இல்லை. பொதுவாக எல்லோரும் ஓட்டு போட்டிருக்காங்க. பாளையங்கோட்டை தொகுதியை பொறுத்த மட்டும் நிறைய நல்ல ஓட்டு போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட பாளையங்கோட்டை தொகுதியில் கிட்டத்தட்ட ஈக்குவலாக கொஞ்சம் முன்னே முன்னே வந்துட்டு.
முடிவு எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்குவீங்களா சார்?
இரண்டாவது
எப்படிங்க?
முடிவு எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கிடுவீங்களா? முடிவு
ஆமாம், ஏற்று தானே ஆகணும். மக்கள் தீர்ப்பை நம்ம ஏற்று தானே ஆகணும்.
சரி.
இந்த இடத்த, இந்த ரெண்டாவது இடங்கிறத இப்போதைக்கு இது வரைக்கும் வந்திருக்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
எது ரெண்டாவது இடம்?
இது வரைக்கும் உள்ள வாக்கு எண்ணிக்கையில் இரண்டாவது இடத்துல இருக்கிறீங்களா?
இதுவரை
அதை எப்படி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அதை
இல்லை, அதெல்லாம் மக்களுடைய தீர்ப்பு தானே.
நாலு இங்கே இருக்கு இதில் சொல்லி.
மக்களுடைய தீர்ப்பு எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து அதை ஏற்றுக்கணும் நம்ம.
இந்தியா.
சரி.
நன்றி, நன்றி மேடம்.